என்னை பெற்றெடுத்த அன்னையும் அவள் கற்றளித்த தமிழ் அன்னையும் போற்றி என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கவியரங்க தலைமை ஏற்றிருக்கும் கவிஞர் அருணா ஐயா அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்க தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவ நிறுவனர் நிர்வாகிகளுக்கும் மற்றும் விழாவின் நாயகி அம்மாவிற்கும் தமிழால் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தலைப்புகளுக்கு செல்கிறேன். தாயே தமிழே வணக்கம். சிந்தனைக்கு செழுமை தரும் செந்தமிழ் செல்வம் நீயே, மழை தரும் மேகம் போல் மொழிகளின் தாய் நீயே, கோபுரம் தொட்ட கடல் ஒளி போல் பழமை மாறா கம்பீரம் நீயே, பழங்காலம் தொட்டு நாவலர் தீவு கண்டெடுத்த களஞ்சியம் நீயே, நெஞ்சமெல்லாம் பசுமை கொண்டு நில ஒளியாக திகழ்வதும் நீயே, நவீன காலம் மாறினும் அதற்கேற்ப தளமமைத்துக் கொண்ட மொழியாக நீயே, புத்தம் புதிய சொற்களில் புரட்சி படைக்கின்றாய் நீயே, இலக்கணத்தில் எழில் தந்து இசையானவள் நீயே, இலக்கியங்கள் என்றும் இனிமையாய் வளர்த்தவள் நீயே, உலகம் எங்கும் ஓங்கிடும் உண்மையின் உயிரூற்று நீயே, மண்ணில் வாழும் மாந்தருக்கெல்லாம் செம்மையாய் வாழும் வழியும் மரபும் சொல்பவள் நீயே, புதுமை தளத்தில் புவி பந்து சுழலினும் புரட்சிகளின் பாதையை அமைத்தவள் நீயே, வாழ்வில் வண்ணம் தந்திடும் வானத்தின் இசைமொழி நீயே, மண்ணின் அச்சம் போக்கிடும் மந்திரமே மெய்ப்பொருள் நீயே, மலையும் நீயே, கடலும் நீயே, வானும் நீயே, காற்றும் நீயே, ஒளியும் நீயே, இயற்கை நீயே, பருவம் நீயே, மழையும் நீயே, பனியும் நீயே, வெயிலும் நீயே, அழகுமிகு கவிதையும் நீயே, விரிந்த அறிவின் விதையும் நீயே, உண்மை நீயே, வன்மை நீயே, திண்மை நீயே, புதுமை நீயே, பழமை நீயே, வழமை நீயே, வளமை நீயே, எளிமை நீயே, தாயே தமிழே மொழியே வணங்குகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றியும் வணக்கம்.
திருமதி ரஹீமா அவர்கள் கால்நடை மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கடலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிக்காக. உங்களை எல்லாம் சந்தித்து ஒரு இளம் கவிஞர், வளர்கிற இளம் கவிஞர் உங்களிடமெல்லாம் ஆசி வாங்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை ஒரு கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்தை வழங்க வேண்டும்.
உங்கள் உங்களில் பலருக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அதனுடைய சிறப்பியல்புகள் என்ன என்பது பற்றி தெரிந்திருக்காது. எனவே அதை பற்றிய ஒரு தொகுப்பு இருக்கிறது. அந்த தொகுப்பினுடைய ஆடியோவை இப்பொழுது நீங்கள் கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய செயல்பாடு தெரியும்.
பேசுனது ஒரு கருத்தே சொல்லலைங்களே.
எங்க கவிஞர் லிஸ்ட் கொடுத்துட்டே.
அது இன்னைக்கு பொழுதறியும் போகும்.